ஹாய் சுடீஸ், இன்னைக்கு நாம் தமிழ் கதைகளில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுறுசுறுப்பான எறும்பும் சோம்பேறி வெட்டுக்கிளியும். ஒரு எறும்பு வெட்டுக்கிளியும் என்ன பண்ணுறாங்க? காட்டில் வாழ்ந்து வராங்க. எறும்பு என்ன பண்ணுது? கோடை காலத்தில் உணவு சேகரித்து வைக்குது. ஆனால் அந்த வெட்டுக்கிளி என்ன பண்ணுது? உணவு சேகரிக்காமல் கோடை காலத்தில் உட்காந்து என்ன பண்ணுது? பாட்டு பாடிக்கிட்டு விளையாடிக்கிட்டு ஆடிக்கிட்டு ஓடிக்கிட்டு திரிஞ்சிட்ருக்கு. வெட்டுக்கிளி எறும்பை பார்த்து என்ன கேட்குது? ஏன் இந்த வெயிலில் இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பார்க்குற அப்படின்னு கேட்குது. வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடலாம் அப்படின்னு யார் சொல்கிறா? அந்த வெட்டுக்கிளி சொல்லுது. அதுக்கு அந்த எறும்பு என்ன சொல்லுது? நான் குளிர்காலத்துக்காக உணவை சேகரித்து வைக்கிறேன், நீ இப்போ சேகரித்து வை, இல்லைன்னா ரொம்ப வருத்தப்படுவ அப்படின்னு சொல்லுது. ஆனால் அந்த வெட்டுக்கிளி என்ன பண்ணல, அதை கேட்கவே இல்லை. குளிர்காலம் வந்ததுக்கப்புறமா எறும்போட கூட்டில் என்ன பண்ணுது? நிறைய உணவு இருக்குது, அவங்க வேணுன்ற அளவு சாப்பிடலாம். ரொம்பவே அதிகமாக உணவை என்ன பண்ணுறாங்க? சேமித்து வச்சுருக்காங்க. ஆனால் வெட்டுக்கிளிக்கு என்ன பண்ணல? சாப்பாடே இல்லை. பசியில் ரொம்ப வாடி தவிச்சு போகுது. இதை பார்த்த எறும்புக்கு ரொம்பவே மன கஷ்டம் ஆனதால், சரி வெட்டுக்கிளிக்கு கொஞ்சம் உணவை கொடுக்கலான்னு சொல்லி தன்னோட உணவுலேருந்து கொஞ்சத்தை கொடுக்குது. அப்போதான் அந்த வெட்டுக்கிளி என்ன சொல்லுது? உன்னோட அறிவுரையை நான் கேட்காம இருந்தது தப்பு தான், இப்போ ரொம்பவே வருத்தப்படுறேன் அப்படின்னு சொல்லுது. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, எதிர்காலத்தை பற்றி சிந்திச்சு செயல்படணும். ஓகேவா சுட்டீஸ்? Thank you. இந்த மாதிரி கதையை தெரிஞ்சுக்க தமிழ் கதைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்புறம் லைக் பண்ணுங்கள்.